ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி நற்செய்தி செய்து கொடுக்கவும் ஆண்டவர் ஆண்டவர்
எடுத்து வாசி.
அவர்கள்
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
17ஆம் வசனம். ஆகாப்பு எலியாவை கண்டதும், இஸ்ரேலரிடையே கலகமூட்டுகின்றவன் நீர்தானே என்றான்.
முதல் சந்திப்பே, அதாவது இந்த நிகழ்வுக்கு பிறகு முதல்ல போய் சந்திக்கின்ற போது அவனை சபித்து விட்டே வந்து விட்டான். நாட்டையும் சபித்து விட்டான். உன்னுடைய நாட்டில் வந்து மழையே பொழியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். அடுத்து கடவுள் வந்து அதற்கு அனுமதி கொடுப்பது வரை, யாவே வந்து மழை பொழிய வேண்டும் என்று நினைப்பது வரை இனிமேல் மழை பொழியாது. இப்போ ரெண்டாவது சந்திக்கின்ற போது ஆகாப்பு எலியாவிடத்தில் என்ன சொல்கிறான்? கலகமூட்டுகிறவன் நீ, கலகக்காரன் நீ. வழக்கமாக இந்த கலகக்காரன் என்பது இஸ்ராயல் மக்களுக்கு தான் பொருந்தும். இஸ்ராயல் என்றாலே கலகக்காரர்கள். இஸ்ரேல் என்ற சொல்லுக்கு பொருள் என்னவென்றால் யாவையோடு சண்டை போடுகிறவர்கள், யாவையோடு போரிடுகிறவர்கள். அதுதான் இஸ்ரேல் என்பவருடைய பொருள். இந்த பெயர் வந்து யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்டது. இறைவனே உன் பேர் இனிமே இஸ்ரேல் அப்படின்னு. ஏன்னா இவன் யாரோடு சண்டை போட்டான்?
யாவையோடு.
யாவையோடு சண்டை போட்டான். அதனால தான் அவர் என்ன பண்ணுறார், அவனுடைய தொடையை பிடிச்சி இழுத்த வர்றாரு. இழுத்த விட்டோடனே இனிமேல் நீ வந்து இஸ்ரேல் என்று அழைக்கப்படுவாய். ஏன்னா நீ யாரோட சண்டை போட்டிருக்க?
யாவையோடு,
யாவையோடு சண்டை போட்டிருக்க. அதனால் நீ இனிமேல் நீ வந்து யாக்கோபு இல்லை, நீ வந்து இஸ்ரேல் என்று சொன்னார். அதனால் இஸ்ராயேல் என்றாலே போராடுகிறவன், சண்டை போடுகிறவன், கலகக்காரன். இப்போ இந்த கலகக்காரன் என்கிற சொல்லை யாருக்கு பயன்படுத்துகிறார் ஆகாப்பு?
எலியாவுக்கு,
எலியாவுக்கு. இவர் கலகம் செய்வது யாருக்கு பிரச்சனையாக அமைகிறது? ஈசபேலுக்கும் அவருடைய கணவன் ஆகாப்புக்கும் பிரச்சனையாகிறது.
ஆகாப்புக்கும்.
அதனால தான் கலகக்காரன் அப்படிங்கிறார்.
அதற்கு எலியா, இஸ்ரவேலரிடையே கலகமூட்டுபவன் நான் அல்லன், நீரும் உம் தந்தையின் வீட்டாருமே கலகமூட்டுகிறவர்கள்.
ஆக இதுதான் உண்மை நிலை. இதுவரை கலகம் மூட்டியவர்கள் யார்? உன்னுடைய இனத்தவர்கள், ஓம்ரியும் நீயும். ஆகாபுடைய தந்தை யாரு? ஓம்ரி. உன்னுடைய தந்தையும் அதே மாதிரி நீனும் தான் இஸ்ரேல் மக்களிடத்தில் கலகம் மூட்டுகிறவர். ஏனெனில்
ஏனெனில் நீங்கள் ஆண்டவரின் கட்டளைகளை புறக்கணித்து பாகாலின் பின்னே செல்கின்றீர்கள்.
கலகம் என்பது உண்மையிலே எது? யாவையினுடைய சட்டத்தை மீறி நடப்பதுதான் கலகம். யாவையை வழிபடுவதற்கு பதிலாக பாகாலை வழிபடுவது அல்லது அஷேரைவை வழிபடுவது கலகம். அப்படி இருக்கும்போது நீ எப்படி என்னை வந்து கலகம் மூட்டுகிறவன் என்று சொல்ல முடியும்? நான் யாவை வழிபடுகிறேன், நான் அஷரையை வழிபடவில்லை, பாகாலை வழிபடவில்லை. அப்படி இவைகளையெல்லாம் வழிபடாமல் நான் யாவையை கடவுளை மட்டும் வழிபடுகின்ற போது நான் கலகக்காரன் என்று நீ எப்படி சொல்ல முடியும் என்று மிக அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார். நான் கலகக்காரன் அல்ல. தொடர்ந்து
19ஆம் வசனம். இப்பொழுதே ஆள் அனுப்பி இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் கார்மேல் மலையில் என் முன்னிலையில் ஒன்று திரட்டும்.
ஆக இதுதான் எலியாவினுடைய உண்மையான கோரிக்கை. இஸ்ரேல் மக்களை எல்லாம் கார்மேலை மேலே ஒன்று திரட்டணும். அவங்களுக்கு முன்னால யாரு கடவுள், உண்மையான கடவுள் என்பதை நிரூபிக்க வேண்டும். யாரு கடவுள் என்றால் இஸ்ராயேல் மக்களாகிய யாவையா, இஸ்ரேல் மக்களுடைய கடவுளாகிய யாவேலா அல்லது பிற கடவுள்களா? குறிப்பாக யாருடைய கடவுள்? பொனீஷியருடைய கடவுள் பாகால்.
பாகால்.
பாகால் கடவுளா யாவே கடவுளா?
இசபேலின் பந்தியில் உணவருந்தும் பாகாலின் 450 போலி இறைவாக்கினரையும் அசரேயாவின் 400 போலி இறைவாக்கினரையும் கொண்டு வந்து சேரும் என்றார்.
அசரே. ஆக அரசனுக்கு இவன் இடுகிற கட்டளை, யாவேனுடைய இறைவாக்கினர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன், யாவேனுடைய இறைவாக்கு தேவையில்லை, நான் ஒருத்தனே போதும். ஆனால் நீ என்ன பண்ணணும்? யாவேனுடைய இறைவாக்கினர் என்ற போர்வையில் இருக்கிற போலி இறைவாக்கினர்கள் இருக்கார் அல்லவா, ஈசபேலுடைய இறைவாக்கினர்கள், அவங்கள பூரா ஒன்று திரட்டு. எத்தனை பேரை? 400 போலி இறைவாக்கினரை கொண்டு வந்து சேரும். அப்ப அவர்களுக்கு மத்தியில் உண்மையான கடவுள் பாகாலா அல்லது யாவேயா என்று நான் நிரூபிக்கிறேன். இதான் ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு உரையாடல். அந்த உரையாடலினுடைய சாராம்சம் அதுதான். உன்னுடைய கடவுள் பெரியவரா, என்னுடைய கடவுள் பெரியவரா? நான் என்னுடைய கடவுள் பெரியவர்னு நிரூபிக்கிறேன், நீ என்ன பண்ணணும்? அந்த போலி இறைவாக்கு அத்தனை பேர் வர சொல்லணும், அவங்கள அவங்க கடவுள் பெரியவர் என்று நிரூபிக்க சொல்லணும். இந்த ரெண்டு பேருக்கும் இடையில எந்த கடவுள் உண்மையான கடவுள் என்பதை நாம் எங்கே எந்த மலையில நாம் போட்டியிட்டு நிரூபிப்போம்?
கார்மேல் மலையில்
கார்மேல் மலையில் போட்டியிட்டு நிரூபிப்போம் என்று இந்த மூன்றாவது பகுதி முடிவுக்கு வருகிறது. எனவே மூன்று பகுதிகளை பார்த்திருக்கிறோம். பஞ்சத்தினுடைய தாக்கம் 18ஆம் அதிகாரம் 1 முதல் 6, எலியா ஒபதியாவை சந்தித்தது அல்லது அவரோடு உரையாடல் 18ஆம் அதிகாரம் 7 முதல் 16. இப்போ 16 முதல் 19 எலியா ஆகாப்புவை சந்தித்தல்.
சந்தித்தல்.
அந்த சந்திக்கின்ற போது நடக்கப் போகிற அந்த போட்டியை பற்றி தெள்ள தெளிவாக சொல்கிறார். இந்த போட்டி எங்கே நடக்கப் போகிறது? கார்மேல் மலையில் நடக்கப் போகிறது.
கார்மேல் மலையில் நடக்கிறது.
எதற்காக நடக்கப் போகிறது?
யார் உண்மையான கடவுள்?
கடவுள்களில் யார் உண்மையான கடவுள் என்பதை நிரூபிப்பதற்காக இந்த போட்டி நடக்கும்.
தந்தை, இப்பொழுது 18ஆம் அதிகாரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஆமாம்,
இதில் 20வது வசனத்தை துவங்க இருக்கின்றோம். சொல்லுங்க தந்தையே, இதனுடைய விளக்கங்களை.
18ஆம் அதிகாரம் 5 பகுதிகளை உள்ளடக்கி இருக்கிறது என்று நாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டினோம். அதில் முதல் 3 பகுதிகளை அதற்கான விளக்கங்களையும் நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம்.
ஆம் தந்தையே.
முதல் பகுதி பஞ்சத்தினுடைய விளைவு. ஏனென்றால் எலியா வடநாட்டில் மட்டுமல்ல, ஏறக்குறைய எல்லா பகுதியிலும் இந்த பஞ்சம் இருந்தது. பொனிஷியாவில் கூட தீசீதோன் பகுதிகளிலே பஞ்சம் இருந்ததனால்தான் எலியா அந்த சாரிபாத் என்கிற இந்த கைம்பனுடைய வீட்டிலே தங்கியிருந்தார். அங்கிருந்த மாவை அதிகப்படுத்தினார், எண்ணெயும் அதிகப்படுத்தினார். எனவே இது இஸ்ராயல் நாடு மட்டுமல்ல, அந்த பகுதியில் இருக்கிற எல்லா இடங்களிலும் பஞ்சம் இருந்ததைத்தான் சுட்டி காட்டுகிறது. இரண்டாவது பகுதி எலியா ஒபதியாவை சந்தித்தல். ஒபதியா என்கிறவர் இஸ்ரேல் மன்னனுக்கு துணையாளராக இருக்கிறவர், எனவே காப்பாளராக இருக்கிறவர். எனவே அவரை சந்திக்கிறார். அவரிடத்தில் நான் ஆகாப்பை சந்திக்க வேண்டும் என்கிறார். அதன் பிறகு எலியா ஆகாப்பை சந்திக்கிறார். ஒபதியா பொறுத்தமட்டில் எலியா மீது ஆர்வம் கொண்டவர். எலியா மட்டுமல்ல, எலியாவோடு இணைந்த அவருடைய குழுவைச் சேர்ந்த இறைவாக்கினர்கள் 100 பேருக்கு அவர் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார். ஆகாப்பினுடைய மனைவி ஈசபேல் இஸ்ரேலின் இறைவாக்கினர்களை எல்லாம் துன்புறுத்திய ஒரு காலகட்டத்தில் இந்த ஒபதியா என்கிறவர் தான் அடைக்கலம் கொடுத்தவர். அதை மறுக்கக்கூடாது. எனவே எலியா ஆகாப்பை சந்திக்கிற நேரத்தில் தான் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்லுகிறார். நீ சீதோனியர்களாகிய இறைவாக்கினர்கள், போலி இறைவாக்கினர்கள், அதாவது பாகாலுடைய இறைவாக்கினர்கள் அல்லது அசரேத்தினுடைய இறைவாக்கினர்கள், இவர்களெல்லாம் போலி இறைவாக்கினர் என்று அழைக்கப்படுகிறார்கள், த ஃபால்ஸ் ப்ராஃபட்ஸ். எனவே இந்த போலி இறைவாக்கினர்களை நான் சந்திக்கப் போகிறேன். அவருடைய கடவுள் பெரியவரா, என்னுடைய கடவுள் யாவே கடவுள் பெரியவரா என்பதை நான் நிரூபித்தாக வேண்டும். எனவே எல்லாரையும் நீ கார்மேல் மலைக்கு அழைத்து வா, நாம் யார் எந்த கடவுள் பெரிய கடவுள் என்பதை நாம் நிரூபித்து பார்ப்போம் என்று அவர் அழைப்பு விடுகிறார். அத்தோடு இந்த மூன்றாவது பகுதி நிறைவு பெறுகிறது. இப்போ நான்காவது பகுதி, கார்மேல் மலையில் எலியா யாவே உண்மையான கடவுள் என்பதை நிரூபித்தல். இது ஒரு பெரும் பகுதி, ஏறக்குறைய 20-40 வசனங்கள், 21 வசனங்களை உள்ளடக்கி இருக்கிறது. இந்த பகுதியில் என்ன நடக்கிறது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். இதை நாம் சிறிய சிறிய பகுதியாக கூட பார்க்கலாம். முதலில் இந்த 18ஆம் அதிகாரத்தில் 20-21 வசனங்களை பார்ப்போம். அங்கே என்ன நடக்கிறது? 20 முதல் 21. இறைவாக்கினுடைய அழைப்பை ஏற்று ஆகாப்பு, அவன்தான் வடநாட்டினுடைய அல்லது இஸ்ராயலுடைய அரசன், சமாரியாவை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்கின்றவர். இவனுடைய மனைவிதான் ஈசபேல். இவள் பொனிஷிய நாடு அல்லது சீதோனிய நாடைச் சேர்ந்தவள். எனவே இந்த ஆகாப்பு இறைவாக்கினருக்கு செவிமடுத்தானா, செவிமடுத்து என்ன செய்தான் என்பதைத்தான் இந்த ரெண்டு வசனங்கள் சொல்லுகிறது. 20, 21.
20வது வசனம். அவ்வாறே ஆகாபு இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் அழைத்தான்.
எனவே போலி இறைவாக்கினர்களை மட்டுமல்ல, எலியாவினுடைய நோக்கம் என்பது இந்த வடநாட்டு மக்கள் அனைவருமே இவர்கள் போலி இறைவாக்கினர்கள் என்பதை அறிய வேண்டும் என்பதுதான். ஏன்னால் இவர்களை நம்பி வடநாட்டு மக்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு திசையை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். சாஞ்சா செம்மறி ஆடு போல ஒரே பக்கத்தில் சாய்வோம் என்று சொல்லுகிற அளவுக்கு எல்லாருமே அந்த பாகால் தெய்வத்தையும் அஷரேத்து கடவுளையும் வழிபட ஆரம்பிக்கிறார்கள். இது இறைவாக்கினருக்கு மிக கோபத்தை மட்டுமல்ல, ஒரு மன அழுத்தத்தையும் ஏற்படுத்துகிறது.
எரிச்சலை.
இந்த அளவுக்கு யாவே நம்மை வழி நடத்தி இருக்கிறார். ஏறக்குறைய இவர் யாவே இறைவாக்கினருடைய ஆரம்பக்கட்ட அனுபவத்திலிருந்தே உணர்ந்து பார்க்கிறார். பின்னால் வரும் 19ஆம் அதிகாரத்தில், 18ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதியில் இதெல்லாம் வழங்கி சொல்லுவார். தான் பலி கொடுக்கின்ற போது எல்லாவற்றையும், பழைய வரலாறு எல்லாவற்றையுமே அவர் புரட்டி பார்ப்பார். இதெல்லாம் அவருடைய ஆழ் மனதில் புதைந்திருக்கிற ஒரு நிகழ்வு. யாவே எப்படி இஸ்ராயல் மக்களை எல்லாம் வழிநடத்தி வந்திருக்கிறார் என்பதை என்ற அனுபவம் இவருக்கு உண்டு. எனவே தான் அவர் எல்லா மக்களுமே வர வேண்டும்.
வடநாட்டு மக்கள் எல்லாரும் பார்க்கணும், எந்த கடவுள் வலிமையுள்ள கடவுள் என்பதை அறிய வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் இங்கே எல்லா மக்களுமே வருகிறார்கள். அவ்வாறே ஆகாப்பு இஸ்ராயேல் மக்கள் அனைவரையும் அழைத்தான். அத்தோடு
போலி இறைவாக்கினரையும் கார்மேல் மலையில் ஒன்று திரட்டினான்.
போலி இறைவாக்கினர்களையும் ஒன்று திரட்டுகிறான். அப்போ எல்லா மக்களும் வருகிறார்கள், போலி இறைவாக்கினர்களும் வருகிறார்கள். போலி இறைவாக்கினர் என்றால் நான் ஏற்கனவே சொன்னபடி அஷரேத் பாகால் தெய்வங்களை வழிபடுகின்ற அல்லது அவர்களை வழிபடுவதற்கு தூண்டுகின்ற இறைவாக்கினர்கள், அல்லது அவர்களிடமிருந்து இறைவாக்கை பெற்று அறிவிக்கின்ற இறைவாக்கினர்கள். எங்கள் கடவுள்தான் பெரிய கடவுள், யாவே கடவுள் பெரிய கடவுள் அல்ல, பாகாலும் அஷரேத்தும் தான் பெரிய கடவுள்கள் என்று இவர்களெல்லாம் தம்பட்டம் அடிக்கிறவர்கள். இதை கூறி இஸ்ராயேல் மக்களையெல்லாம் தவறான வழியில் வழி நடத்துகிறவர்கள் இவர்கள்தான் போலி இறைவாக்கினர்கள். எனவே தான் இந்த போலி இறைவாக்கினர்களோடு ஆகாப்பு இந்த மலைக்கு, கார்மேல் மலைக்கு வருகிறான். கார்மேல் மலை என்றால் நாம் ஏற்கனவே விளக்கமாக சொல்லியிருக்கிறோம். கார் என்றால்
தோட்டம்,
திராட்சை தோட்டம், திராட்சை தோட்டம். கார் என்றால் திராட்சை தோட்டம், எல் என்றால் கடவுள், கடவுளுடைய திராட்சை தோட்டம். எனவே கார்மேல் மலை என்பது கடவுளுடைய திராட்சை தோட்டம். இந்த கடவுளுடைய திராட்சை தோட்டம் செழிப்பான ஒரு பகுதி. கார்மேல் மலை வந்து மத்திய தரைக்கடலில் ஏறக்குறைய யோப்பாவிலிருந்து வடக்கே இருக்கிறது. இன்றைக்கு செசாரியா என்று அழைக்கப்படுகிற அந்த பகுதியிலிருந்து சற்று வடக்கே இருக்கிறது. செசாரிலிருந்து அதிக தூரம் அல்ல, அதிகபட்சம் போனால் ஒரு 40-50 கிலோமீட்டர் தூரம் இருக்கும் வடக்கே. ஹைஃபா என்கிற மிகப்பெரிய துறைமுகத்தை ஒட்டியே இருக்கிறது. இந்த கார்மேல் மலையினுடைய அடிவாரத்தில் தான் இந்த ஹைஃபா என்கிற ஒரு அழகிய துறைமுகம் இருக்கிறது.
துறைமுகம்,
ஹைஃபா என்பது இயற்கை துறைமுகம், இயல்பிலே இருக்கிற துறைமுகம், வளைகுடா போல வந்திருக்கும். ஏறக்குறைய அங்கே வந்து புதிதாக இவர்கள் துறைமுகத்தை கட்ட வேண்டிய அவசியமே இல்லை. இது பழங்காலத்து துறைமுகம். ஹைஃபா என்பது இன்றைய துறைமுகம் அல்ல, பழங்காலத்து துறைமுகம். நமக்கெல்லாம் அறிமுகமான கலீல் ஜிப்ரான் என்கிறவர், அவர் வந்து லெபனான் நாட்டினுடைய கவிஞன், மாபெரும் கவிஞன். 1960களில் வாழ்ந்தவர். இவர் வந்து நிறைய கவிதைகளை எழுதக்கூடியவர். அவர் வந்து கனடாவுக்கு போகிறார் 1970களில். அப்போ கனடாவுக்கு போகிற போது இந்த ஹைப்பாவிலிருந்து தான் அவர் கப்பல் ஏறுகிறார். கப்பல் ஏறுகின்ற போது ஒரு அற்புதமான ஒரு கவிதை எழுதுகிறார். த ப்ராஃபெட் என்கிற ஒரு அற்புதமான கவிதை எழுதுகிறார். இறைவாக்கினர் அப்படிங்கிற ஒரு கவிதை, அருமையான கவிதை. எனவே இந்த கலீல் ஜிப்ரான் வந்து இந்த ஹைஃபா துறைமுகத்திலிருந்து தான் அவர்
இந்த கவிதையை
வட அமெரிக்கா நாட்டுக்கு பயணம் செய்கிறார். எனவே இந்த துறைமுகத்துக்காக சொல்லுகிறேன். இந்த துறைமுகத்தை 1790களிலே நெப்போலியன் போரிட்டு வென்றான். அவன் வந்து இந்த பிரான்ஸ் நாட்டிலிருந்து வந்து ஆப்பிரிக்கா எகிப்தை கைப்பற்ற வேண்டும் என்று நினைத்த போது முதல் முதல் பிடித்த துறைமுகமே ஹைஃபா தான்.
ஹைஃபா.
அதனால் இது சிறப்பு பெற்ற துறைமுகம். கார்மேல் மலையினுடைய அடிவாரத்தில் இருக்கிறது. இந்த கைஃபாவினுடைய அடிவாரத்தில் தான் எலியா வாழ்ந்த குகை ஒன்று இருக்கிறது. அது கடற்கரை ஒட்டி இருக்கிறது. இன்றைக்கும் எலியா வாழ்ந்த குகையாக கருதப்படுகிறது. ஆனால் அதற்கு மேலாக ஏறக்குறைய ஒரு இந்த கடல் மட்டத்திலிருந்து ஏறக்குறைய ஒரு 500 அடி உயரத்திலே இன்னொரு குகை இருக்கிறது. அந்த குகை தான் எலியாவின் குகை என்று இன்று அழைக்கப்படுகிறது. அங்குதான் பிற்காலத்தில் இந்த கார்மேல் சபை துறவிகள் என்று அழைக்கப்பட்டவர்கள் எல்லாம் இந்த குகையில் தான் தங்கி இந்த எலியாவினுடைய சிந்தனை பிரகாரம் அவர்கள் ஜெபித்தார்கள், இறைவேண்டல் செய்தார்கள் என்கிற பாரம்பரியங்களாம் உண்டு. இன்றைக்கும் கார்மேல் துறவிகள் தான் இங்கே தங்கியிருக்கிறார்கள். இந்த எலியா குகையில் மிக அருமையான குகை, பெரிய குகையாக இருக்கிறது. அத்தோடு இத்தாலிய அருள் சகோதரிகளும் இங்கே தங்கியிருக்கிறார்கள். கார்மேல் துறவிகளும் இருக்கிறார்கள், அருள் சகோதரிகளும் இருக்கிறார்கள். எனவே இந்த கைஃபா என்பது சிறப்பு பெற்றது. இதிலிருந்து ஏறக்குறைய 2000 அடி உயரத்திற்கு இந்த மலை உயர்ந்திருக்கிறது. ஏறக்குறைய 20 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இந்த மலை இருக்கிறது. மிக மிக அருமையான செழிப்புமிக்க மலை. திராட்சை தோட்டம் மட்டுமல்ல, எப்போதும் பச்சை பசேல் என்று இருக்கக்கூடியது. இன்றைக்கு ஹைஃபா நகரமே இந்த கார்மேல் மலையில் தான் இருக்கிறது. முன்பு ஏறக்குறைய சின்ன பகுதியாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு கைஃபா நகர் முழுவதுமே கார்மேல் மலையில் உறைந்திருப்பது போலவே இருக்கிறது. எனவே ஒரு அழகிய மலை கார்மேல் மலை என்பது சிறப்புமிக்க மலை. இந்த மலை உச்சியில்தான் இறைவாக்கினர் எலியா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்துவதற்கு முயற்சி எடுக்கிறார். இந்த முயற்சியில் இவர் அழைக்கச் சொல்லுவது போலி இறைவாக்கினர்களையும் அதே போல எல்லா மக்களையும், அதாவது வடநாட்டு மக்கள் அத்தனை பேரையும் அழைக்கிறார். தொடருங்கள்.
21வது வசனம். எலியா மக்கள் அனைவர் முன் சென்று, எத்தனை நாள் இருமனதோராய் தத்தளித்து கொண்டிருக்க போகிறீர்கள்?
எத்தனை நாளாக இருமனதோராய் தத்தளித்து கொண்டிருக்கிறீர்கள்? இதுதான் இந்த ஸ்பிளிட்டட் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கூறுபட்ட மனநிலை. ஆற்றுல ஒரு கால், சேத்துல ஒரு கால், மதில் மேல் பூனை.
சேத்துல ஒரு காலு.
இப்படி நம்ம இதற்கு பல உதாரணங்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இவர்களெல்லாம் முடிவு எடுக்க முடியாதவர்கள்.
எந்த பக்கம் சாதகமாக இருக்கிறதோ அந்த பக்கம் சாய்ந்து விடுவார்கள்.
சாய்ந்து விடுகிறார்.
மதில் மேல் பூனைகளாக அவங்களுக்கு எது சாதகம் நினைப்பாங்களோ அந்த பக்கம் தாவி விடுவார்கள். நிறையா பேர் இதில் மதில் மேல் பூனைகள்லாம் இருக்கிறாங்க. பேதுரு கூட ஒரு மதில் மேல் பூனை தான். நீங்கள் திருத்துவர் பணிகள் நூல் 15ஆம் அதிகாரத்தில் அவருடைய நிலைப்பாடு அப்படி தான் இருக்கும். பவுலடியாரே திருத்துவர் பவுலே பிற்காலத்தில் ஒரு குறிப்பை சொல்லுவார். கலாத்தியர்கள் எழுதிய திருமுக முதல் அதிகாரத்தில் இந்த பேதுரு எப்படி நடந்து கொண்டார். அதாவது வழக்கமாக அந்த அந்தியோக்கியாவில், சிரியா நாட்டு அந்தியோக்கியாவில் நாங்கள் தங்கியிருந்த போது பேதுரு எல்லாத்தையுமே பழகிட்டு வந்தார். அவர் வந்து பிற இனத்தார் அல்லது யூதர்கள் என்ற வேறுபாடெல்லாம் காமிக்கவே இல்லை. ஆனால் எப்பொழுது யூதேயாவிலிருந்து எருசலேமிலிருந்து யாக்கோப்பினுடைய ஆட்கள் வந்தார்களோ அப்பொழுது இவர் என்ன செய்தார்? பிற இனத்தாரையெல்லாம் ஒதுக்கிவிட்டு இவர் போய் யூதர்களோடு ஒட்டி கொண்டார். அப்படின்னா எதை சொல்லுகிறார் என்றால், இந்த பிற இனத்தாரோடு யூதர்கள் இணைந்து வாழ்வது யாருக்கு பிடிக்காது? யாக்கோப்பினுடைய ஆட்களுக்கு பிடிக்காது. எனவே யாக்கோப்பினுடைய ஆட்களை பார்த்த உடனே இவர் என்ன பண்ணுறாரு? பிற இனத்தாரை விலக்கிவிட்டு நான் யூதர்கள் பக்கத்தில் தான் இருக்கிறேன் என்று காட்டுவது போல ஒரு முகமூடி இவர்களுக்கு நடித்து காட்டுகிறார்.
நல்ல
எனவே இந்த ஆப்பர்ச்சுனிஸ்ட், சந்தர்ப்பவாதிகள், இந்த இரு மனநிலை படைத்தவர்கள் சந்தர்ப்பவாதிகள். அவங்களுக்கு எப்போ சாதகம் நினைப்பாங்களோ அப்போ தாவிடுவாங்க. ஸோ இந்த ஒரு மனநிலை தான் யூதர்களுக்கு இருந்திருக்கிறது. இரு மனநிலை கொண்டவர்கள். அப்போ அவங்களுக்கு யூத சமய சிந்தனைகள் சாதகமாக இருந்தால் அங்கே போவாங்க. பிற இனத்து தெய்வங்களுடைய வழிபாடு அவங்களுக்கு சாதகமாக இருந்தால் அங்கே தாங்குவாங்க. இப்படி வெவ்வேறு மனநிலை படைத்தவர்களாக இருக்கிறார்கள். வேறுபட்ட மனநிலை, இதில் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் மதில் மேல் பூனை அப்படிங்கிறோம். தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். இருமானத்தோராய் தத்தளித்து கொண்டிருக்க போகிறீர்கள். எவ்வளவு காலத்துக்கு? உங்களால் ஒரு டிசர்ன்மெண்ட் எடுக்க முடியாதா? ஒரு தெளிவான சிந்தனையோடு இதுதான் சரி, இதுதான் முடிவு என்று அந்த முடிவு பிரகாரம் போக முடியாதா? ஒரு தெளிவுள்ள மனதோடு உங்களால் பயணம் செய்ய முடியாதா? நாளுக்கு நாள், நேரத்துக்கு நேரம், காலத்துக்கு காலம் உங்களுடைய மனநிலை மாற்றிக்கொண்டே போவீர்களா? இன்றைக்கு ஒரு முடிவு, நாளைக்கு ஒரு முடிவு என்று எடுப்பது சரியான முடிவா என்று தெள்ள தெளிவாக கேட்கிறார் எலியா. அப்படின்னா என்ன சொல்கிறாரு? நீ வந்து ஒரு திட்டம் போடுகின்ற போது உனக்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று சூழல் வருகின்ற போது சரியான முடிவை எடு, அதில் குழம்பாத.
ரெண்டு பாதை போகிறது என்றால் எந்த பாதை நமக்கு சரியாக இருக்கும், எந்த பாதை வழியாக போனால் நம்ம இலக்கை அடைவோம், அதுவும் சரியான இலக்கை அடைவோம், அந்த இலக்கு நம்மை சரியான விதத்தில் கொண்டு போகும், அது நேர்மையான வழி என்பதை தெளிவு செய்து எடு. பாதி வழியில் ஒரு பக்கம் போயிட்டு அப்புறம் திரும்ப அந்த பக்கம் தாவாத. இதுதான் இருவேறுபட்ட மனநிலை. எனவே இந்த மக்களை பொறுத்த மட்டில், இஸ்ராயல் மக்களை பொறுத்த மட்டில் அவர்கள் குழம்பிய மனநிலை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ரெண்டு குதிரையில் பயணம் செய்கிறார்கள், இரு குதிரையில் பயணம் செய்கிறார்கள். அப்போ இரு குதிரைகளில் பயணம் செய்தால் என்ன நடக்கும்? ஒரு கால் ஒரு குதிரையில், இன்னொரு கால் இன்னொரு குதிரையில் இருந்தால் ஆபத்து யாருக்கு?
தடுமாறி கீழே விழுந்துடும்.
குதிரைக்கு இல்லை, அந்த இரண்டு குதிரையில் பயணம் செய்கின்ற மனிதனுக்குத்தான் ஆபத்து. இது தெளிவாக இருக்க வேண்டும். இரண்டு குதிரைகளில் பயணம் செய்கின்ற மனிதனுக்கு இழப்பு, குதிரைகளுக்கு இழப்பு இல்லை. குதிரை அது போக்குக்கு போகும், பாதிப்பு இந்த மனிதனுக்கு தானே. அதனால் இருவேறுபட்ட மனநிலையில் நீங்கள் பயணம் செய்யாதீர்கள். ஆனால் நீங்கள் அப்படித்தான் இருக்கிறீர்கள்.
இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
உனக்கு வாழ்வு வேண்டுமா இல்லை சாவு வேண்டுமா? உனக்கு நன்மை வேண்டுமா தீமை வேண்டுமா? ஆசி வேண்டுமா சாபம் வேண்டுமா? எது வேண்டும்? நீ சாபத்தை எடுத்துக்கொண்டால் நீ சாவாய், சாபம் உனக்கு கிடைக்கும். உனக்கு ஆசி வேண்டும், வாழ்வு வேண்டும், நன்மை வேண்டும்னா நன்மை எடுத்துக்கொள். எனவே இதில் தேர்ந்து தெளிய வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? கடவுள்கிட்ட இருக்குது. கடவுள் கொடுக்குறார் உனக்கு வாய்ப்பு. இந்த கிராஸ் ரோடில் இருக்கிற 4 ரோடுகள் 4 பாதைகள் சந்திக்கிற இடம்தான் அந்த கிராஸ் ரோடு. இப்போ ஆயை பிடிக்க வேண்டும், பிடிக்கலாம். ஏன்னா இவங்க தனித்து போரிடவில்லை, இவங்க போரிடலை. யார் தான் போரிடுவது?
இறை
யாவே தான் போரிடுகிறார். அதனால் இவங்களால் எளிதாக பிடிக்க முடியும். அந்த நம்பிக்கை தான் இவர்களுக்கு கடைசியில் யாவே எப்படியும் தனக்கு வெற்றி கொண்டு விடுவார், நாம் என்ன செஞ்சாலும் சரி, நாம் அவர் வழியில் போகாட்டினாலும் அவர் நம்ம காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு வீண் கொழுப்பு.
மனநிலை.